முதலாளி வணக்கம் என்னால் பஸ் காலியாக கிடக்கு பஸ் மட்டுமா காலியாக இருக்கு பஸ் ஸ்டாண்டு தான் காலியாக இருக்கு அதான் ஏன்னு கேட்கேன் முதலாளி முன்னாடியெல்லாம் பழைய கஞ்சியை குடிச்சு போட்டு நல்லா மாங்கு மாங்கு உழைச்சாங்க மக்கள் தொகை இருந்துச்சு இப்போ பாஸ்ட்டாக தின்னுட்டு படுத்து தூங்கிறாங்க அப்புறம் அப்படியே பாப்புலேஷன் டெவலப் ஆகும் சரி அதை விடுங்க நேற்று ஆபீஸ் கலெக்ஷன் காசு கொடுக்கலான்னு வந்தோம் ஆபீஸ் கூட்டிருந்துச்சு அதை நான் கொண்டு பேங்க்ல கிட்டோம் வேற என்னைக்காவது மிச்சம் கொடுத்துக்கட மூவாயிரத்தி ஐநூறுபா வரவுங்க நாலாயிரம் ரூபாய் செலவுங்க உங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு ஐநூறுபா கொடுத்துருக்கு ஆபீஸ் போட்டு திறந்துருக்குறேமாக்கும் ஆபீஸ் மூடி ரெண்டு நாள் ஆச்சு அவசரப்பட்டுருங்க மலாளி ம் நேற்று கலெக்ஷன் எவ்வளவு தெரியுமா எவ்வளவு நாலாயிரத்து ஐநூறு ரூபாய் ம் ஐயாயிரம் ரூபாய் செலவு சொல்லுவல்ல இல்ல

இல்லை முதலாளி ஒரு மூணு லட்ச ரூபா பணம் வேணும் அதுதான் மண்டே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கேன் டேய் உனக்கு அறிவு இருக்கு கடை பழனியில் முருகனை விட முக்கியமான ஆள் நம்ம முதலாளி என்ன கொஞ்சம் படபடன்னு பேசுவார் ஒழிய மற்றபடி பாசத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அலையிற ஆளு அவர் வச்சு காசுல இல்லை அது இல்லைன்னு சொன்னால் அவருக்கு அசிங்கமாக இருக்காது அது இல்லை பிரதர் நம்ம முதலாளி தான் ஆனா அமௌண்ட் கொஞ்சம் பெருசாக இல்லை பெரிய அமௌண்ட்டு ஏன் தம்பி நீ தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நீ தெரிஞ்சு உனக்கு எவ்வளவு பணம் வேணும் அஞ்சு இல்லை நீ மூணுண்ண மூணு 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 முதல்ல மூணு லட்சம் தான் நான் உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன் ஐயோ ரொம்ப நன்றி முதலாளி அது கரெக்டா சாயந்திரம் வசூல் கொட்டும்ல கவலையே படாதீங்க கலெக்ஷன் கொட்டு கொட்டுனு கொட்டும் நிறுத்து நிறுத்து இதாமல வட்டி கிடக்கிற வீடு என்ன ஏமாத்துற மாதிரி அவனை ஏமாத்த முடியாது ஒழுங்க வட்டி கட்டல மோசமான ஆளு ஆமா வா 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 மோசமான ஆளுங்கிறீங்க வீட்டில் யானை கட்டி வச்சுட்டு போகிற நல்லா நல்லாருக்குன்னு ஆசீர்வாந்தான் பாரு அவரை போய் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுத்துருக்கான் அவனும் வட்டி கட்டலை கோயில் யானையை கொண்டாந்து வீட்டில் கட்டிட்டான் இப்போ அது வசூல் பண்ணி வட்டியை கட்டிகிட்டு இருக்கான் வாங்கல டப்பாபி ஆ ஆமா பாப்பா பா இவ்வளோ பெரிய யானைக்கு இந்த கதின்னா அப்புறம் நம்ம கதில்ல சொல்லப்ையரா முட ஒரு சொல் பண்றேன் ஓட்டன இத போக மாட்டேங்குற அரே சொல்லு யப்பா சேம் எப்படி இருந்துச்சு மிராகில் ஆசைப்பட்ட பொண்ணை அடையணும்னா இந்த மாதிரி கரடு முரடான பாதையை தான் தீரணும் நீங்க கரடு முரடான பாதையில போங்க இல்ல கல்லு முள்ளும் காலுக்கு எத்தனை பாடிக்கிட்டே போங்க எனக்கு அதை பற்றி கவலை இல்லை ஏன்னா இது நீங்கள் ஸ்கோர் பண்ண வேண்டிய சீனு தேவையில்லாமல் நான் ஷேர் பண்ணி செருப்பால் அடி வாங்க விரும்பலை மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை உங்கள் அண்ணியை பார்க்கணும்னா இதெல்லாம் பொறுத்து தான் ஆகணும் மகாலட்சுமியை நாங்கள் சினிமாவில் பார்த்துக்கிறோம் இல்லை சிவகாசி காலண்டரில் கூட பார்த்துக்கிறோம் லைவாக பார்க்கணுன்னு ஒரு நாள் ஆசைப்பட்டது கிடையாது நீங்கள் ஆசைப்படல பிரதர் நம்ம அம்மா நம்ம வீட்டில் மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு தான் குத்து ஏற்றணும்னு ஆசைப்பட்றாங்க பிரதர் நீங்கள் ரொம்ப லேட் பிரதர் வீட்டில் இருந்து குத்து விளக்க நான் எப்போவோ விற்றுபட்டேன் அது மட்டும் இல்லை மகாலட்சுமி தான் குத்துவழக்க ஏத்தனமுன்னு சட்ட ஒன்றும் கிடையாது ஒரு மட்டமான ஆள் வந்து ஏத்தினாலும் குத்து வழக்க எரியும் யாரோ ஒரு மூணாவது மனுஷன் நம்ம பஸ் ஓனர் அவரே எனக்காக வந்து ஜி அவ ஒரு கேன கூமுட்ட ஜி எவன் கூப்பிட்டாலும் வருவா எங்க வேணாலும் வருவா கூட பிறந்தவனுக்காக ஒரு கையெழுத்து போறதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்றீங்களா பிரதர் நான் ஃபீல் ஐயோ உங்க பேரு வேற நல்ல பேர் மறந்து போச்சு வாட்ச் ஒரு நேம் வேல் பாண்டியன் பாண்டியன் மிஸ்டர் ஒரு பீடிக்கு பெட்டி கடக்காரன் கூட என்ன நம்ப மாட்டேன் மூணு லட்ச ரூபாய்க்கு எப்படி ஒரு வட்டி கடைக்காரன் நம்புவேன் அதெல்லாம் நம்ம பஸ் ஓனர் பார்த்துப்பார் நீங்க வந்து ஒரு கையெழுத்து போட்டா போதும் மொத்தத்தில் சனியனை சங்கத்தில் சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க புது கல்யாணமா ஆமா குட்டி யானையை கொண்டு போய் குமிக்கி யானை கல்யாணம் கொடுத்துருக்காங்க கெட்டி கொடுத்தது இவனுக்கு இல்லல கெட்டினவே வெளியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான் ஏன் முதலாளி கல்யாண செலவுக்கு காசு வாங்கியிருக்கானு வட்டி கட்ட முடியல அதனால போதும் புரிஞ்சு போச்சு முதலாளி சொன்னது காதில் விழுந்திருக்கும் நினைக்கிறேன் அதெல்லாம் விழுந்து விழுந்துச்சு வட்டி கட்டலைன்னா அந்த இடத்துல உட்கார போகிறது அண்ணி மேடம் பே கையெழுத்துவ முப்பா எனக்கு ஒரு கையெழுத்து போடுனாலே போட மாட்டாரு என் ஃப்ரெண்டுக்கா அவர் கையெழுத்து போடுனா போடுவாரா அவனுக்கு வேற யாரு இல்லையா அவனுக்கு யாருமே கிடையாது எல்லாம் நான் தான் பார்த்து அவனுக்காக நீ எதுல இருந்து அழைச்ச அழகிற அந்த பொண்ணு மனசுல கல்யாணம் செய்ய உண்டாக்கி விட்டேன் இவன் நடானா வேலை தான் கல்யாணம்ங்கிறான் இவங்க கல்யாணம் நடந்தால்தான் எங்கே கல்யாணம் நடக்கும் இப்படி தொட்டு ஒன்றா ஏகப்பட்ட விஷயம் போயிட்டு இருக்கும் முதல்ல ஏ நீ சொல்றதெல்லாம் சரிதான்ல ஒரே இடத்துல மூணு லட்ச ரூபா கேட்டால் எவங்கள தருவான் அங்கே ஒரு இருபதாயிரம் ஒரு பத்தாயிரம் அங்கே ஒரு பதினஞ்சாயிரம் அங்கங்கே வாங்கணும் அப்போதானே மூணு லட்சம் வர முடியும் என்ன ஏ பார்த்துல வண்டியில் ஃபுல் பேமெண்ட் கட்டி வாங்குனது எதுவாப்போ பார்த்து பார்த்து

அதான் ஃபுல் பேமெண்ட் கட்டி ஃப்ரெஷ்ஷாக இறக்கியிருக்கேன் இப்போ இந்த வண்டியில் வரும்போதே ஒரு கம்பீரம் தெரியல ஏட்ட இருபத்தஞ்சாயிரம் ஏதுரா ஃப்ரெண்டு இருக்கான்னு சொன்னேல அதான் தம்பியுடைய படைக்கஞ்சான்னு கேள்விப்பட்டிருக்கேன் இவன் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்குமே கவலைப்பட வேண்டியதில்ல சரி சரி வாங்க போகலாம் ஏய் ஏல ஏல உத்துப்பாண்டி ஏன்னா வண்டியை வந்து இல்லை வண்டியே வச்சு பணம் வாங்கியிருக்கு நடந்து வந்து சேருங்க

வாங்க மாமா ஏன் நடந்து வர்றீங்க அம்மா வண்டி எங்க சர்வீஸ் கொடுத்துருக்கமா சர்வீஸ் விட்டுருக்கீங்களா சொல்லவே இல்ல சரி இந்தாங்க லட்டு சாப்பிடுங்க என்ன உங்க அண்ணன் யாராவது ஊர்ல இருந்து வந்திருக்கானா ம் எங்க அண்ணன் என்ன வந்துட்டாலும் நம்ம கண்டக்டர் முத்து தான் வாங்கிட்டு வந்தோம் சில நேரங்களில் அப்படி இப்படி இருந்தாலும் ஓனர் வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையை வச்சுட்டு வர மாட்டாமா இப்படி ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு தான் வருவா அம்மா என்ன விஷயமா வந்தானா வண்டி ஆர்சி கேட்டு விட்டீங்களாமே அதான் கொடுத்து விட்டேன் யாருக்கு நம்ம டீ கடை ஆரம்பத்துக்கு காசுக்கா போடு போடு ஹலோ அண்ணா நான் வேல் பாண்டி பேசுறேண்ண சொல்லு பாண்டியா ஒன்றும் இல்லைண்ண ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் வேணும் ரெண்டு மாசம் திருப்பி தந்துறேண்ண அடடா ஆண்டவன் கொடுத்தத அண்ணன் பேரூர் நிறைய அடுக்கி வச்சிருக்கேன் ஆனா அண்ணன் இப்ப ஊர்ல இல்லை பெங்களூர் போய்கிட்டு இருக்கேன் அப்படியா சரிங்கண்ண என்னாச்சு பணம் இருக்கான் ஆனால் பெங்களூர் வர போய்ட்டுருக்காரன் யார் இவன் பழனி பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டோம்னா வீட்டுக்கு வர வழி தெரியாது இவன் பெங்களூர் போகிறானா காசுக்காக அப்படி சொல்லியிருப்பேன் கடை வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை பிரதர் அதுக்கெலாம் பெரிய கோர்ஸே இருக்குது இப்போ பாருங்கள் அடுத்த செகண்ட் டே பெங்களூர் போனவே வீட்டில் இருப்பேன் அண்ணே டீக்கெட் ஆறுமுகமா ஆமாம் தம்பி வணக்கண்ணே நான் எம்எல்ஏ டிரைவர் பேசுகிறேன் சொல்லுங்க ராஜா

பெங்களூர் வர ஆரமா கறியும் ஒரு குவாட்டர் இருக்குன்னு சொன்னால் போதும் பொறுக்குள்ள எங்கே இருந்தாலும் உள்ளே நயாங்கிறது போச்சா